ஹாய் வணக்கம் ariyalur vibes. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா இருக்கோம்? வட்டம் தானே,
ariyalur மாவட்டம் திருமானூர் ஒன்றியம்
அழகிய மணவாளம் ஊராட்சியில் மேல ராமநல்லூர் அப்படின்ற ஊரில் துவக்கப்பள்ளிக்கு நூற்றாண்டு விழா ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். அன்னைக்கு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், ariyalurல இருக்க நூற்றாண்டு விழா மட்டும் தான் நீங்கள் எடுத்து போடுவீங்களான்னு. உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி நூற்றாண்டு விழா எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம இன்னைக்கு மேல ராமநல்லூர் துவ ஏய் ஐஸ் தின்ன ஒன்றே ஏதாவது மேல ராமநல்லூர் தொடக்கப்பள்ளியோட நூற்றாண்டு விழாவுக்கு வந்திருக்கோம்.
மேகலா இல்லை சார், மேல ராமநல்லூர், மேல ராமநல்லூர்.
இதே மாதிரி உங்கள் ஊருக்கும் வரும். ஓகே, நம்ம விழாக்குள்ளே போகலாம்.
சரி, எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா? யார் யாரெல்லாம் இதில் டான்ஸ் ஆடுறா?
யார் யாரெல்லாம் பாட்டு பாட போறீங்க, யார் யாரெல்லாம் டான்ஸ் ஆட போறீங்க?
நாங்களாம் பெரிய ஸ்கூல் பசங்க, சின்ன ஸ்கூல்ல இருக்கவங்க தான் ஆட போறாங்க.
ஓ, இப்போ நீங்களே பெரிய பையன் பாருங்க, இங்க பாருங்க, பெரிய பையனை பாருங்க.
சின்ன ஸ்கூல். நீங்க ரொம்ப பெரிய பையனா தம்பி? இங்க வா, இங்க வழி விடுறா, வழி விடுறா.
வாங்க வாங்க காடு இப்படி வாங்க.
என்ன படிக்கிற தம்பி?
சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
நீங்க ரொம்ப பெரிய பையனா?
இல்லையே.
அப்புறம் பெரிய பசங்க தான் சொன்னேன்.
நான் என்ன சொல்றேன்னா, அங்கே பாரு, இவங்கெல்லாம் வந்து ஆடியன்ஸ். நம்ம வந்து இரு தம்பி, இவங்கெல்லாம் ஆடியன்ஸு, இவங்களை விட்டுருவோம். நம்ம நேராக பார்ட்டிசிபென்ட்ஸ் உள்ளே இருக்காங்க. அதாவது இத்தனோண்டு இத்தனோண்டு இப்போ வரக்குள்ளே பார்த்தேன். ஃபங்க்ஷன் போகலாமா? சரி வாங்க, எல்லாம் ஃபங்க்ஷன் உள்ள போகலாம்.
இன்னைக்கு நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல, அவங்களாம் எல்லாம் பண்ணிக்குவாங்க.
ராமநல்லூர் நூற்றாண்டு விழாவுக்கு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஜெய ஜெயலட்சுமி தான். ஓகே, ஏன்னா நமக்கு வந்து பர்சனலாக வந்து சொன்னாங்க இந்த மாதிரி நூற்றாண்டு விழா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னதுனால தான் எங்க எங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இங்கே நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு இங்கே வந்தோம். நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க நாங்கள் வரணும்னு? நீங்கள் எப்படி நினச்சிங்க?
நான் வந்து பார்த்தேன்னா எங்களுக்கு ஒ- ஒரு ரெண்டு வீக்குக்கு ஆ ரெண்டு வீக்குக்கு முன்னே நீங்கள் வந்திருக்கீங்க.
இப்படி திரும்பி வாங்க.
அதை பார்த்து அப்புறம் பசங்க சொன்னதால் சார் எங்கள் ஹெச்எம் ஹெச்எம் சார் தலைமை ஆசிரியர் சொன்னாங்க, அவங்க பையன் இன்ஸ்டால் ariyalur இன்ஸ்டால் குரூப்லேருந்து பார்த்து அவங்க பையன் இன்ஃபார்ம் பண்ணதால் சரி நம்ம சர்ச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ariyalur இதில் மெயில் ஐடி போய் பார்த்தா உங்கள் லிங்க்கு கிடச்சிச்சு. சரி நம்ம நூற்றாண்டு விழாவுக்கு உங்களை இன்வைட் பண்ணலாம், இது ஒரு வாய்ப்பு, நல்ல தருணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். எங்களுக்கு நீங்கள் வந்தது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷம். அவ்வளோதான் சார்.
இப்போ இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆண்டு விழா கொண்டாடி இருக்கீங்களா?
ஆ கொண்டாடி இருக்கோம்.
ஸோ அந்த ஆண்டு விழா தினத்தன்று நீங்கள் இருப்பீங்கள்ல, அந்த ஒரு நாளும் இப்போ இன்னைக்கு நூற்றாண்டு விழாவாக இது கொண்டாட போகிறீங்க.
ஆ கண்டிப்பாக. ம்
ஸோ இரண்டுத்துக்கும் உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் இருக்குது?
ஆண்டு விழாங்கிறது கொஞ்சம் சிம்பிளாக பண்ணி எங்களுக்குள்ளே அதை முடிச்சுப்போம். நூற்றாண்டு விழாங்கிறது பெரிய விஷயம். அது இந்த- இந்த வருஷத்தில் நான் இந்த ஸ்கூலில் டெம்பரவரியாக வேலை பார்த்தாலும் இந்த நான் இருக்கும்போது இந்த நூற்றாண்டு விழா கொண்டாடுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது, எங்கள் ஊருக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, இந்த கிராமத்தில் இப்படி ஒரு நூற்றாண்டு விழா இந்த ஸ்கூலில் நடந்திருக்கா, அந்த காலத்துலேயே இந்த ஒரு ஸ்கூல் இருக்கா அப்படின்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஊர்லேயே வளர்ந்து நான் இந்த ஊர்லேயே படித்து இதே ஸ்கூலில் தான் நானும் படிச்சிருக்கேன், இதே ஸ்கூலில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுறேன். அதனால எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
Super super. இங்கே என்ன எனக்கு ஒரே ஒரு கஷ்டம்னா, வீடியோ எடுக்கக்குள்ள போக்குவரத்து அதிகமாக இருக்குது. இங்கே வீடியோ எடுக்கிறாங்க அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. சரி ஓகே, நீங்கள் ஆல்ரெடி எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கீங்க, நீங்கள் போய் கண்டினியூ பண்ணுங்க.
வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்ம ராமநல்லூர் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம இப்போ அடுத்து முக்கியமான யார் ஒருத்தர் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஆஹ் என்னதான் ஆசிரியர் தலைமை ஆசிரியராக இருந்தாலும் அந்த ஐம்பதாவது ஆண்டு திருவிழா, இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருவிழா அப்படி நடக்கும்போது ஒரு மகிழ்வு இருக்கும். நூற்றாண்டு திருவிழாவில் நீங்கள் கலந்துக்கிறீங்க, அதுவும் உங்கள் தலைமையில் நடக்குது. உங்களுடைய மன ஆஹ், நிகழ்வும் அந்த வாழ்த்துக்களும் அந்த கருத்துக்களும் நம்ம ariyalur vibes நேயர்கள் மூலமாக பகிர்ந்துங்க சார்.
நன்றி சார். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊரானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னாக்க அது பெருமைக்குரியது. ஏன்னா நம்ம சுதந்திரம் வர்றதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. அதை வந்து நான் வந்து இங்கே வந்தோன்னே அந்த நோட்டில் கையெழுத்து போடும்போது பார்த்துட்டு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சேன். ஏன்னாக்கா இந்த எப்படின்னா நான் எங்கள் அப்பா பிறக்கறதுக்கு முன்னாடி இருந்தே இந்த பள்ளிக்கூடம் இருக்குங்கிறது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகராட்சி ஆணையராக ஒருத்தவங்க இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க இருக்காங்க. தற்சமயம் ஒரு இன்ஜினியர் ஒருத்தர் வந்து பாபநாசம் பக்கத்தில் இருக்கார். அவர் வந்து நம்ம தமிழ்நாடு அரசோட இந்த கட்டிட கட்டிடக்கலையோடைய நிபுணராக இருந்து இப்போ அவர் வந்து நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கார் இந்த ஊருக்காரரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய உயர் அதிகாரிகள் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் நிறையா பேர் வந்து இறந்துட்டதுனால அவங்களெல்லாம் சொல்ல தெரியல எங்களுக்கு. அடுத்தது இங்கே ஒருத்தர் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு முதியவர் ஒருத்தரும் இந்த ஊரில் இருக்கார். அவர்கிட்ட கேட்டு தான் நான் வந்து இந்த பள்ளிக்கூடம் எங்கே ஆரம்பித்தாங்க என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முதல் முதலாக வந்து இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கும் போது ஆற்று படுகை ஒற்றில் ஒரு கூரை கொட்டாயில் ஐந்து பேரை கொண்டு அந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வந்து இந்த பள்ளிக்கூடம் வந்து அப்ரூவல், ஆங்கிலேயர்களிடம் வந்து அப்ரூவல் வாங்கி முழுமையாக ஒரு கட்டடம் கட்டி அதில் வந்து ஆரம்பித்தாங்க. அப்போ படித்தது வந்து இந்த ஊர் மக்கள் மட்டும். ஏன்னா ரெண்டு பக்கமும் தண்ணி அப்போல்லாம் நிறையா போயிட்டு இருந்தனால இந்த ஊரை விட்டு யாரும் வெளியில் போக முடியாது, வர முடியாது.
ஒரே ஒரு ஆசிரியர் கோவிந்தராஜ் பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் மட்டும் இந்த ஊரில் வந்து அப்பாயின்மெண்ட்லேருந்து முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த பள்ளிக்கூடத்தில் வேலை செஞ்சுருக்காரு. வேலை செஞ்சு இங்கேயே ரிட்டையர்ட் ஆகி போயிருக்காரு. அவரை வந்து இந்த ஊர் மக்கள் ரொம்ப தெய்வமாக நினைக்கிறாங்க. எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு எதிர்த்தாப்புல ஒரு கரை இருக்குது. அந்த கரையை வந்து ராத்திரியில் விளக்கு ஆர்க்கியன் விளக்கை வச்சுக்கிட்டு அந்த கரையை போட்டிருக்காரு. அப்படிங்கும்போது எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது புல்லரிக்கு, நம்மளாம் இன்னும் வந்து இன்னும் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி நாங்களாம் நினைக்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க இந்த பள்ளிக்கூடத்தோடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கிடைத்ததுக்கு கடவுளுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னாக்க இங்கே படிக்குதுங்க. ஆனால் இதே வெளியில் போய் படிக்கல பார்த்தீங்கன்னா இந்த ஊர் பிள்ளைங்க நல்லா திறமையாக படிக்குதுங்க. எங்களை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருச்சியில் படிக்குதுங்க, கும்பகோணத்தில் படிக்குதுங்க, இங்கிட்டு போனால் ariyalur இல் படிக்குதுங்க. எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லா பிள்ளைங்களும் நல்லா அந்த ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்கில் வரும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மண்ணோட பெருமையில் நான் இருந்து இந்த ஸ்கூல்லேயே ரிட்டையர்ட் ஆகணுங்கிற ஆசைப்பட்றேன். அது வந்து கடவுள் கொடுத்த எனக்கு ஒரு கிஃப்டாக நினைக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி சார்.
நீங்கள் சார் சொல்லும் போது தான் நமக்கே இப்போ அந்த ஆசிரியர் நம்ம இப்போ பக்கத்து பள்ளி தலைமை ஆசிரியர் சொன்னார், நம்ம மண்ணில் வந்து ஒரு தீவு அப்படின்னா நம்ம ஊர், அது நமக்கு ஒரு ஷாக்காக தான் இருக்குது. சார் சொன்ன மாதிரி அறிக்கை லைட்டில் ஒரு அணை போட்டு கொடுத்துருக்காரு ஒரு ஆசிரியர். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி அஞ்சில் இந்த ஊரில் பள்ளிக்கூடம் ஐந்து மாணவர்களும் துவங்கப்பட்டது. இந்த விழாவுக்கு விழா நூற்றாண்டு விழாவில் பிள்ளையார் சொல்லி போட்ட ஹிஸ்ட்ரி வரையும் சார் எடுத்திருக்காரு. நாமும் மகிழ்வாகவும் இருக்குது, நெகிழ்வாகவும் இருக்குது. வான்ராயன் கட்டளை துவக்கப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் திரு பாலமுருகன் சார் வந்திருக்காரு. அவருடைய வாழ்த்துக்களையும் கருத்துக்களையும் நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். திருமானூர் ஒன்றியம் ariyalur மாவட்டத்தில் ராமநல்லூர், மேல ராமநல்லூர் இந்த ஊர் பேருக்குன்னு ஒரு சில வரலாறுகள் இருக்குது. நான் இந்த ariyalur மாவட்டத்திற்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஊரை கேள்விப்படும் பொழுது தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு சிறப்பு நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து காவிரி ஆறு படுகை வரும் பொழுது ஒரு தீவு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஸ்ரீரங்கம் தீவு மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் ஸ்ரீரங்கம்னு இல்லை, அதை தாண்டின ஒரு பெரிய தீவு இருக்குது. அந்த தீவுக்கு பேர் தான் மேல மேல ராமநல்லூர். ஸோ அந்த ariyalur மாவட்டத்தில் இந்த ராமநல்லூருங்கிற ஒரு தீவு இருக்குதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அங்கே ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது, அங்கே ஒரு மக்கள் இருக்காங்க, ஒரு ஊர் இருக்குதுங்கிறது இதை விட மிகப்பெரிய விஷயம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்னைய நிகழ்வுங்கிறது இந்த மேலராமநல்லூரோட நூற்றாண்டு நிறைவு விழா. ஒரு ப பள்ளி துவங்கப்பட்டு நூறு வருடங்கள் நிறைவு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல விஷயம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாக இந்த பள்ளிக்கூடம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இங்கு படித்து நிறைய மாணவர்கள் நிறைய பதவிகளில் சென்றிருக்கிறாங்க. இப்போ இருக்கிற மாணவரும் சரி, இப்போ தற்போது தலைமை ஆசிரியர் இருக்கக்கூடிய எனது நண்பர் வழிகாட்டி திரு ரவிக்குமார் சார் தலைமை ஆசிரியர் அவர்களும் சரி, பக்கத்து ஆசிரியர் திரு தூத்தூர் தலைமை ஆசிரியர் அவர்களும் சரி.
டேய் போய்.
தூத்தூர் தலைமை ஆசிரியர் டேவிட் சார் நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த பள்ளியோட நூற்றாண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டதில் மிக ம மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். இந்த பள்ளி மாணவருடைய கல்வியை பற்றி சொல்லணும் அப்படிங்கும் பொழுது மிக சிறப்பான ஒன்று. நிறைய மாணவர்கள் படித்து மேலே சென்றிருக்கிறார்கள். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் வந்து நிறைய பதவியில் இருக்கிறாங்க. அதை பற்றின விஷயத்த தலைமை ஆசிரியர் ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. மாணவர்களுக்கு இதுக்கு மேலே சிறப்பாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா கல்வி அப்படிங்கும் பொழுது ஆசிரியர் இல்லாமல் எதுவும் இல்லை. நாம் எல்லாரும் அறிந்த ஒன்று தான். ஒரு நம்பரில் வந்து ஜீரோவுக்கும் ஒன்றுக்கும் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் ஒன்றுக்கு முன்னாடி போடுற ஜீரோவுக்கும் ஒன்றுக்கு அடுத்து போடுற ஜீரோவுக்குள்ள மதிப்பு மாதிரி தான் கல்வியும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும். ஆக
அடுத்து நம்ம உள்ள இப்போ உள்ள கிளாஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா பரதம் ஆடுற பாப்பாங்களை பார்த்தோம், நம்ம குட்டி பாப்பாங்க பாபி கேள் பாட்டு ஆடுறவங்கள பார்த்தோம், இன்னொரு தம்பியை பார்த்தோம். நம்ம கிராமிய நடனம் ஆடுறதுக்காக நம்ம பள்ளி குழந்தைகளை உட்காந்துருக்காங்க. ஹாய் பாப்பா. ஹாய், உன் பேர் என்ன?
ஹாய். அனுஸ்டி. என் பேர் தேவசேனா. என் பேர் பவிஷா. ரித்திஷா. தன்சிகா. அவந்திகா.
யாருமே சாப்பிடலையே மதியானம்? சாப்பிட்டீங்களா? சரி, என்ன பாட்டுக்கு ஆட போறீங்க? ஸ்வை ஸ்வையா? எங்க கேமரா பார்த்து எப்படி ஸ்டெப் போடுவீங்க பண்ணி காட்டுங்க ஒரு வாட்டி. பாப்பா சரி, கையளவு நெஞ்சுக்குள்ள. ஆ ஆடுங்க, ஆடணும் அங்கே பார்த்து. சும்மா கையாட்டுங்க. கடலளவு ஆசை மச்சான் சொய் சொய். அங்கே பார்த்து பண்ணுங்க. சரி பண்ணி காட்டுங்க, ஒரு டான்ஸ் ஸ்டெப் போடுங்க. அங்கே தான் போடுவீங்களா? மியூசிக் போட்டால் தான் போடுவீங்களா? சரி ஓகே, அங்கே பார்த்து ஒரு பாய் சொல்லிடுங்க. ம் நீங்கள் ஆடுறீங்க, நான் வீடியோ எடுக்கிறோம், நம்ம செல்லில் பார்க்குறோம். ஓகே தானே? Bye, thank you. Cameraman bro, ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். நம்ம ராமநல்லூர் மொதல் வாட்டி வந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆற்றை பற்றி வீடியோ போடும்போது போட்டு நம்ம போயிட்டோம். ஆனால் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம்ல சின்ன பிள்ளைங்கள்ட்டலாம், அதில் ஒரே ஒரு பாப்பா, அண்ணா பத்திரமா வீட்டுக்கு போயிட்டீங்களான்னு எனக்கு ஃபோன் பண்ணுச்சு. இந்த பாப்பா தான் அது. ஃபோன் பண்ணல. உங்கள் பேர் என்ன?
இனியா.
இனியாவா? அங்கே பாருங்க, கேமரா பாருங்க. இன் வாழைப்பழம் கொடுத்தது நீ தானே? ஆ, இந்த பாப்பா எங்களை வர வச்சு வாழைப்பழம் கொடுத்து வீட்டுக்கு போனோடனே அண்ணா பத்திரமா போயிட்டீங்களான்னு ஃபோன் பண்ணேன். இனியா பாப்பாவுக்கு ariyalur சார்பாக ரொம்ப நன்றி. Thank you. இங்கே தான் படிக்கிறீங்களா? சரி ஓகே, பாய். அடுத்த அடுத்தது நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த நூற்றாண்டு விழா பள்ளி விழாவில் நூற்றாண்டு பள்ளியில் முன்னாள் மாணவர் முன்னாள் மாணவரும் இந்நாள் இந்த மேல ராமநல்லூர் ஊருடைய நாட்டார் திரு மாரிமுத்து சார் தான் பார்க்க வந்திருக்கோம். ஐயா வணக்கம். நீங்கள் எந்த ஆண்டு நம்ம பள்ளியில் படிச்சீங்க? உங்களுடைய நிகழ்வுகளை நிகழ்வுகளையும் நம்ம சேனலில் பகிர்ந்துக்குங்க. என்னங்க பேசுங்க சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தஞ்சு சார் நான் படித்தது. ஸ்கூலில் சேர்ந்து படித்தது நாங்கள் ஆரம்பித்து ஸ்டார்ட் பண்ணதுங்க.
அஞ்சு ஆண்டு அப்போ வந்து தொடக்கப்பள்ளியாக இருந்தது. அஞ்சு ஆண்டு வரலையும் நாங்கள் எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரலையும் இங்கே படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் சார் நாங்கள் கபிஸ்தலம் போய் படிக்க ஆரம்பித்தோம். அப்போ வந்து எங்களுடைய ஊரில் வந்து தொடக்கப்பள்ளி அந்த அஞ்சு ஆண்டு ஐந்தாவது வகுப்பு வரையும் தான் எங்களுக்கு ஆர்டராக இருந்துச்சு. அப்போ உள்ள தற்போது உள்ள சூழ்நிலை எங்கள் ஊருக்கு அது வந்து பெருமையாக இருந்தது. அஞ்சாவது வரலையும் தான் எங்களுக்கு ஸ்கூல் இருக்கும்போது அப்போ அந்த ஸ்கூலில் தான் நாங்கள் படித்தோம். படிச்சுட்டு நல்ல மார்க் எடுத்து தாங்க சார் நான் அதுக்கப்புறம் போய் கபிஸ்தலத்தில் போய் சேர்ந்து கபிஸ்தலம் மூப்பனார் ஸ்கூலில் போய் சேர்ந்து படித்தோம். அங்கே வந்து எட்டாவது வரலையும் தான் சார். அதுலேயும் அதுலேருந்து மறுபடியும் துவக்கம் வந்து ஒம்பது ந டென்த்து லெவன்த்து இந்த மூணு வருஷமும் வந்து பாபநாசம் ஹை ஸ்கூலில் படித்தோம். இருந்தாலும் மறக்க முடியாத செயல் வந்து எங்கள் ஸ்கூல் தான். மேலராமநல்லூரில் ஒரு தொடக்கப்பள்ளி ஆரம்பித்து நாங்கள் சேர்ந்து இதில் பயிற்சி கற்று தான் சார் நாங்கள் வெளியில் போனோம். இந்த வயசுலேயே நமக்கு வந்து இந்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு வயசில் வந்து ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடுதுங்கும்போது ரொம்ப ஒரு பெருமைக்கு.
நான் தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் அந்த ஸ்கூலில் படித்தோம். அப்போ ஸ்கூல் வந்து அங்கே இருந்துச்சு. ஒரு ஒரு ஓட்டு வீடு கட்டடம். அங்கே பார்த்தீங்கன்னா அப்போனா இப்போ பால வசதி இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆறு. ரொம்ப இயற்கையை வந்து ரொம்ப கஷ்டமான இது வரும். மழை வெள்ளம் அதிகம் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியசாமின்னு ஒரு தலைமை ஆசிரியர் வருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கடினமான இதாக இருப்பார், ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு எங்கள் பேட்சில் வந்து ஒரு அஞ்சாவது படிக்கும்போது அவர் தலைமை ஆசிரியராக இருந்தார். அவர் டெய்லி வருவார். பார்த்தீங்கன்னா குடியாட்டுன்னு சொல்லிட்டு த தைக்கால்லேருந்து தான் வருவாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி தண்ணி இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டு தான் வருவாருங்க. அப்படிப்பட்ட சூழலில் தான் நாங்கள் படித்தோம். இங்கேனா இப்போ பாலம் இருக்கிறதால ஆசிரியர்கள்லாம் சூப்பராக வராங்க, ஈஸியாக வந்துடுறாங்க. அந்த காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டமாக வந்தாங்க.
ஐயா அவர்களையும் மற்றும் எங்கள் பள்ளியின் தற்போதைய எஸ்எம்சி தலைவி சரண்யா அவர்களையும் துணைத் தலைவி சுமித்ரா அவர்களையும் மற்றும் இந்த பள்ளியில் பயின்று இந்த மேடைக்கு முன் அமர்ந்திருக்கும் பெற்றோர்களையும் மற்றும் முன்னாள் மாணவர்களையும்.
அன்பின் ஆசானாய், ஆரவாரமில்லாத மனிதராய், கதிரவனைப் போல் ஓயாத உழைப்பாளியாய், தன்னலம் மறந்து தன்னிடம் உள்ளவர்களை தட்டி கொடுக்கும் உன்னதம் பெற்றவராய், கணினியில் இளையவருக்கும் ஈடு கொடுப்பவராய், என்றும் எங்கள் உள்ளத்தில் ஓங்கி நிற்கும் தகப்பனாய் விளங்கும் எங்கள் குல மாணிக்கம் எங்கள் த பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு மரியாதை செய்வதில் நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். ஒரு தலைமை ஆசிரியர்னு சொல்றதுக்கு பதிலா ஒரு அப்பா எங்களுக்கு. அவங்க வீட்டுல எப்படி பிள்ளைங்களை அப்பா பார்த்துப்பாங்களோ அது மாதிரி எங்களை பொத்தி பொத்தி ரொம்ப எங்களுக்கு வெளியில நாங்க ஆபீஸ்ல எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு தகப்பனா இருந்து சொல்ல முடியல, எனக்கு அழுகதான் வருது. அவ்வளோ பாசமான எங்க சாருக்கு எங்க மரியாதை செய்யறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என் பள்ளியின் தலைமை ஆசிரியர் துணைவியார் துணைவியார் திருமதி பேபி அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
குழந்தைகள் மூன்று குழந்தைகளையும் என்னை அவர்கள் சிறப்பித்தார்கள். அவர்களை நான் சிறப்பிக்கும் வண்ணமாக என்னால் சிறிய ஒரு பரிசை அவர்களுக்கு வழங்குகிறேன். மகாலட்சுமி டீச்சர் அவர்களை.
ஊர் பொதுமக்களுக்கும்.